அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 28/5/2025 புதன்கிழமை, வைகாசி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை காட்டிலும் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகாசி மாதத்தில் இன்று மாலை நம்ம அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்தோம்னா, ஒரு வருடம் நம்ம பிறை தரிசனம் பார்த்தால் என்ன பலன் கிடைக்குமோ, அதாவது 12 மாதங்களையும் சேர்த்து நம்ம 12 முறை பிறை தரிசனம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இன்று ஒரு நாள் நாம் பிறை தரிசனம் பார்ப்பதன் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். அதனால் தவறாமல் எல்லாருமே இன்னைக்கு பிறையை பார்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஆனால் நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் பொறுமை தேவை. 6:30 மணிலேருந்து ஒரு 7:30 மணிக்குள்ளார அல்லது 7:15 மணிக்குள்ளார மேற்கு அடிவானத்தில் வெள்ளி கீற்று போல ஒரு கோடு நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். அந்த நேரத்தில் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறத யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. யார் ஒருத்தவங்க மாதம் மாதம் இந்த பிறை தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை முந்தைய நிலையை விட இப்போ ரொம்பவே அதிக முன்னேற்றம் அடைந்திருக்குங்க. நீங்கள் வேணால் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது அதை மாதிரி முயற்சி செய்கிறார்களா, எத்தனை மாதம் பார்த்தாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வேணால் பாருங்கள். நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கை எல்லா வகையிலும் முன்னேற்றம் அடைந்திருக்கும். அதாவது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்திருக்கும், வீட்டு உறவுகள், தடையில்லாத சுப நிகழ்ச்சிகள், பசங்களுக்கு வேலை, குழந்தை பேரு, இப்படி எல்லாமே அவர்களுக்கு அடுக்கடுக்கான நல்லவைகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பிறை தரிசனம் செய்வதன் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பல முறை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இன்று பிறை தரிசனம் யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ, அதாவது நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடாம, பிறப்பு இறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு, அதை மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கிறவங்க நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய 2 பொருள்களை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்து நீங்கள் பிறை தரிசனம் செய்யலாம். இல்லைங்க, இங்கே பிறப்பு தீட்டு இருக்குது, இறப்பு தீட்டு இருக்குது, நான் தெரியாமல் அசைவம் சாப்பிட்டேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் வெறும் பிறை தரிசனத்தை மட்டும் பார்த்து அந்த மந்திரத்தை சொன்னால் போதும். நீங்கள் விளக்கேற்றணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. அதே போல் பிறை தரிசனம் பார்க்க முடியாவிட்டாலும் உங்கள் மனசை விட்டுடாதீங்க. வீட்டில் இருந்தபடியே சிவன் வழிபாடு செய்யலாம், அல்லது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் தாராளமாக சென்று வரலாங்க.
இந்த சந்திர தரிசனம் நம்ம பார்ப்பதன் மூலம் மன அமைதி அப்படிங்கிறது உண்டாகும். நம் பூர்வ ஜென்ம பாவங்கள் தோஷங்கள் எல்லாமே விலகும். மிகப்பெரிய தோஷமான பிரம்மஹத்தி தோஷம் கூட விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து வயதினரும் இந்த பிறை தரிசனத்தை பார்க்கலாங்க. சின்ன குழந்தைகள் இந்த பிறை தரிசனத்தை பார்ப்பதன் மூலம் கண் பார்வை அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அது இல்லாமல் ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கும். படிப்பில் மந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த பிறை தரிசனத்தை ஒவ்வொரு மாதமும் பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய புத்தி கூர்மை அப்படிங்கிறது அதிகமாகும். திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் இந்த பிறை தரிசனம் செய்தார்கள் அப்படின்னா அவங்க கூடிய சீக்கிரமே திருமண பாக்கியத்தை அடைவாங்க. திருமணமான பெண்கள் இதை பார்த்தாங்கன்னா மாங்கல்ய பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். திருமணமான கணவன் மனைவி சமேதராக தம்பதியராக இந்த பிறை தரிசனம் செய்தால் அவர்களுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அறவே நீங்கிடும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே போல் குழந்தை வரமும் கிடைக்கும். வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் இருக்குதோ அத்தனை குறைகளையும் இது நீக்கும். வயதானவர்கள், உடல்நலம் சரியில்லாதவர்கள் இந்த பிறை தரிசனத்தை பார்த்தால் அவர்களுக்கு ஆயுள் அதிகரிக்கும், உடல் நலத்தோடு ரொம்ப நாள் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன், ஆயுட்காரகன். யாரெல்லாம் எப்பொழுதும் குழப்பமான மனநிலையில் இதை செய்யலாமா வேணாமா, இது நம்மளுக்கு நல்லதா முடியுமா முடியாதா அப்படின்னு குழப்பத்திலேயே இருப்பாங்க. அவங்களால அவங்க சுற்றி இருக்கிறவங்களும் எப்பொழுதும் குழம்பி இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் அந்த குழப்பத்திலிருந்து வெளிவந்து நல்ல ஒரு தைரியமான தெளிவான மனதுடன் வரக்கூடிய பிரச்சனைகளை ஒரு தெளிவான மனதுடன் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்களுக்கு வேணும்னா சந்திரனுடைய அருள் அவங்களுக்கு நிச்சயமாக வேணும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் அதில் பிறந்தவர்கள் அவங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் இந்த பிறை தரிசனம் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எப்பொழுதும் பயம், பதட்டம், மனசு தெளிவில்லாமல் இருக்கிறாங்கல்ல, அவங்க அவசியம் இதை செய்யணும். ஒரு குடும்பத்தை நடத்துகின்ற குடும்ப தலைவர் இதை மாதிரி இருந்தாருன்னா அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கும்? எந்த ஒரு முடிவையும் ஒரு தெளிவாக எடுக்காமல் எல்லாத்தையும் குழப்பமாக இருக்கும் பொழுது அவரால் எந்த பிரச்சனையுமே வாழ்க்கையில் சமாளிக்க முடியாது. அப்படி அவர் குழப்பமான நிலையில் எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரியான முடிவாக இருக்காது. பலதும் தோல்வியில் தான் முடிவடையும். அதனால் எல்லாருமே தெளிவான மனம் வேண்டும், தைரியமான மனம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சந்திரனை ஒவ்வொரு மாதமும் நாம் தரிசனம் செய்ய வேண்டுங்க. சரி, இப்போ நம்ம கையில் எடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
இன்று நீங்கள் பிறை தரிசனத்தை பார்ப்பதற்கு முன்பு உங்களுடைய வலது கையில் ஒரே ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயமும் மட்டும் எடுத்துக்கோங்கங்க. நம்ம எப்பொழுதும் பச்சரிசி தான் எடுப்போம். ஆனால் இன்றைய தினம் வைகாசி புதன்கிழமை அப்படிங்கிறதால புதன் கிழமைக்கு உரிய அந்த வெந்தயத்தையும் புதன் பகவானுக்கு உரிய அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த சந்திரனை நீங்கள் பார்க்கும்பொழுது அவர்கிட்ட யாசகம் கேட்பது போல இந்த 2 பொருள்களையும் உங்கள் கைகளில் வச்சு வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டிக்கும் போது ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கலாம். யாசகம் கேட்பது அப்படின்னா பிச்சை கேட்பது அப்படிங்கிறது அர்த்தம். எப்பொழுதுமே சந்திர பகவான் கிட்ட நம்ம பிச்சை கேட்பது போல தான் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் யாருமே தவற விடாதீங்க. இப்போ சில ஊர்களில் வானம் மேகமூட்டமாக இருக்குது, மழை பெய்யுது, பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த 6:30லேருந்து 7:30 மணி வரைக்கும் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. முடிந்தவர்கள் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கும் சென்று இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். அந்த வெந்தயத்தையும் 5 ரூபாய் நாணயத்தையும் உங்களுடைய பணப்பெட்டியிலேயோ அல்லது நகைப்பெட்டியிலேயோ நீங்கள் வந்து வச்சிடலாம். அது வந்து அப்படியே இருக்கட்டும், அதை மாற்றணுமா எடுக்கணுமா அப்படிங்கிற பேச்சே வேண்டாம். ஏன்னா அது ரெண்டுமே வந்து எப்படி சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பிரகாசம் அடையுதோ அதே போலவே உங்களுடைய செல்வ வளமும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நல்ல ஒரு நிலையை அடையும். இந்த சந்திரனுடைய வளர்ச்சி எதை நமக்கு குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, slow and steady wins the race. பொறுமையான நிதானமான வளர்ச்சி தான் ஒரு மனிதனுக்கு ஒரு நிலையான வெற்றியை கொடுக்கும். அதை தான் நமக்கு உணர்த்துது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.